தற்போது ஒரு முக்கிய செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி பகுதியில் பொதுமக்களுக்கு ஒரு வாரமாக குடிநீர் வரவில்லை என்பதால் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது பற்றி கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கலைச்செல்வன் வழங்க கேட்கலாம். கலைச்செல்வன், ஒரு வாரமாக குடிநீர் வரவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். முழு விவரங்களை பதிவிடுங்கள்.
நிச்சயமாக திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி அடுத்த நம்பாக்கம் கிராமத்தில் ஒரு வார காலமாக குடிநீர் வராததால் புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் பொதுமக்கள் தற்போது அரசு பேருந்து முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் அரசு பேருந்து உட்பட்ட கனரக வாகனங்கள் நிற்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக ஒரு நாள் குடிநீர் வரவில்லை என்றாலே பொதுமக்கள் கடும் அவதி அடைவார்கள். ஆனால் இந்த கிராம பகுதிகளில் ஒரு வாரத்துக்கு மேலாக குடிநீர் வராது கடும் சிரமம் என்பது பொதுமக்கள் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு கவனத்தை வைத்து இந்த பகுதி இருக்கக்கூடிய கிராமம் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது பாதிக்கப்பட்டு பொதுமக்களுடைய கோரிக்கை என்பதாகும். இதனால் தான் இந்த பகுதியில் பொதுமக்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். வாகன ஓட்டிகள் இதனால் கடும் அவதி அடைந்திருக்கிறார்கள்.
கலைச்செல்வன், முழு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.
உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.